மாமி வந்து இன்னைக்கு வேலை இல்லை, வீட்டில் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால வீட்டிலேருந்து கிளம்பி வந்திருக்கிறோம். அப்புறம் வந்து எங்கள் திஷானி பாப்பா எல்லாம் ஊர்லேருந்து வந்துட்டு ஈரோடு போயிட்டு வந்துட்டீங்களா? அத்தை நல்லா இருக்காங்களா? ஜாலியாக என்ஜாய் பண்ணியா இல்லையா? என்னென்ன ஊர் போனேன்?
ஈரோட்டு ஈரோட்டு மேட்டூர்.
ஈரோட்டுக்கு. ஈரோட்டு போயிட்டு அப்புறம் மேட்டூர், அப்புறம்
எங்கடா வந்து நுழையிறோம்?
அது அப்புறம் பாருங்க சகாசோட ஃப்ரெண்டு பாப்பா, அபிலாசு தம்பி, இந்த பாப்பா எல்லாரும் வந்து நிற்கிறாங்க.
அப்படி நின்று அப்படி ஓரமாக மீனை போய் பாப்பா ஓரமாக நின்று
மாமி வந்து டீ குடிக்காமல் இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இந்த அம்மா கடைக்கு போனாங்க, போய் இப்போ டீ வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ டீ சாப்பிட்டுட்டு அடுத்தது நிறைய வேலை இருக்குது, சமைக்கிற வேலை. மீன் வாங்கி வச்சுருக்கோம். மீனை வறுத்து தக்காளி ரசம் வைக்க போகிறோம்.
இப்படிதான் டெய்லியும் வீடியோ எடுப்பியாமா?
என்னடா எல்லாத்தையுமே இப்படி தான் எடுப்போம்.
டெய்லியும் இப்படிதான் வீடியோ எடுப்பியா?
பப்புளு போய் கொடுத்துட்டு வா ஆத்தாவுக்கு. நீங்கள் சாப்பிடுங்கம்மா. இந்த ஆத்தாவுக்கு போய் கொடுத்துருவா.
அந்த உள்ளே உட்காந்துருக்குல்ல,
கொண்டு போய் கொடுத்துட்டு வரவா?
இந்தாடா,
அந்த ஆத்தா உள்ளே உட்காந்துருக்குல்ல, அந்த ஆத்தாக்கிட்ட கொடுத்துட்டாங்க.
இதோ உட்காருக்காங்களே, அந்த ஆத்தார போய் கொடுத்துருவா.
கொடுத்துட்டாங்க.
இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து டீ குடிச்சாதான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. இல்லாட்டினா ஒரு மாதிரி ஆகிடும். ஏன்னா வயலில் வேலை பார்த்து பழக்கமாயிட்டு அந்த கரெக்டாக அந்த டயத்துக்கு இப்போ மணி எத்தனை, ஒரு 12 மணி இருக்கும். அந்த வயலில் டீ குடிக்கிற டயத்துக்கு இப்போ அவங்களுக்கு டீ குடிச்சே ஆகணும்.
12.
அதான் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நானும் மாமியும் சேர்ந்து தான் இப்போ சமைக்க போகிறோம். மாமி வந்து இன்னைக்கு ஸ்லேப்பி மீன் வந்தது, மீன் வாங்கி மாமி வந்து மீன் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதை வந்து பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்ய போகிறோம். எப்படின்னா போகிறோம், மீன் குழம்பு வந்து வைக்கல, தக்காளி ரசம் வச்சு மீன் வந்து வறுக்க போகிறாங்க மாமி. நான் வந்து பார்த்திங்கன்னா சமைக்க போகிறேன், சாதம் சமைக்க போகிறேன். ஏன்னா இங்கே நிழல்ல வந்து மாமி வந்து மீன் வறுக்க போகிறாங்க, மாமரத்து நிழல்ல. நான் வந்து அந்த அடுப்பில் வந்து சமைக்க போகிறேன்.
பிள்ளைங்களுக்கு வந்து குழம்பெல்லாம் வச்சா பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. அதனால வந்து நாங்கள் மீன் வறுத்து இன்றைக்கி ரசம் போட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து வேலை இல்லை, வேலை இருந்தால் வேலைக்கு போயிருந்துருப்போம். இன்றைக்கி வந்து வேலை இல்லை, இன்றைக்கி வீட்டில் இருந்தோம். அதனால பிள்ளைங்களை வர சொல்லி இன்றைக்கி வந்து மீன் வறுக்க போகிறோம்.
ஆமாம், மாமி வந்து எப்போதும் இறக்கி விடுவாங்க. இன்றைக்கி வேலை இல்லைன்னு ஃபோன் பண்ணாங்க. அதனால தான் பசங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க, ஸ்லேப்பி மீன் மசாலா எல்லாமே மாமி வந்து கலரி வச்சுட்டாங்க. இப்போ வந்து மீன் வறுக்க போகிறோம். அதெல்லாம் அம்மாலாம் வந்துருக்குறாங்க. இப்போ பசங்களாம் இன்றைக்கி லீவு, எல்லோரும் உட்காந்துருக்குறாங்க. எல்லாம் கேங்காக விளையாண்டுக்கிட்டு இருக்குது.
அட எப்படி
நல்லா இந்த வெயிலுக்கு வந்து நல்லா மாமரத்து நிழல்ல வந்து மாமி வந்து இப்போ மீன் வறுக்க போகிறாங்க.
இப்போ வந்து மீன் வறுக்க அடுப்பு பற்ற வச்சாச்சு. இந்த அடுப்பை பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து பொங்க விடுறதுக்காக தான் அந்த அடுப்பு வந்து எல்லாம் சரி பண்ணி எல்லாம் மொழுகணும். இப்போ அந்த அடுப்பு வந்து நாங்கள் தனியாக வச்சுருந்தோம். இப்போ வந்து வெளியில் வந்து அது ஒரே தான் புகைச்செல்லாம் வரும்னுட்டு நாங்கள் வந்து பாருங்கள் மாமரத்துக்கு நிழல்ல வந்து தான் இன்றைக்கி மீன் வறுக்க போகிறோம்.
இங்க பாரு. நீ இப்படி வச்சு ஒன்னால பண்ண முடியும். எப்படியா? சைடுல வந்துமா வந்துமா எப்படி வந்துவா? எப்படி வந்தது? இப்படி.
எண்ணெய் சூடாயிட்டு இப்போ மீனை பொரிச்சு எடுத்துக்கலாம். அந்த பக்கம் வந்து அனல் அடிக்குது, அதனால வந்து இந்த பக்கம் வந்து மீனை வந்து எண்ணெயில் போடுறேன். மரத்து நிலையில நான் வந்து மீன் பொரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். மகேஷ் வந்து அங்கே சமைக்குது.
எனக்கு வராது, வராது. தாத்தாக்கு மாதிரி மேலே போடுறதா? என்கிட்ட கொடு. என்கிட்ட.
ஏன்னா வந்து இந்த இடத்துல உட்காந்துட்டு மீன் வறுக்க முடியாது, ஒரே வெயிலாக இருக்கும். அதனால தான் இங்கே வந்து ஒலைய வச்சுருக்கிறேன். மாமி வந்து மரத்து நடுவில் வந்து மீன் வறுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சுருக்கிறேன். ரசம் வைக்கிறதுக்கு அம்மியில் வந்து பூண்டு மிளகு இதெல்லாம் இடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒலை வச்சுட்டு தண்ணி கொதித்த பிறகு ஒலையில் அரிசி போட்டுட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
பேட்டை நினைச்சிருவோம். பேட்டை நினைச்சு காட்ட உனக்கு மீன் மண்ணு மட்டும் முக்கியமா மாட்டிக்கிட்டா
மீன் மண்டை தாண்டி வறுக்க போகிறேன்.
ரெண்டாயிரம் மீன் மண்டு.
மீன் மண்டை வறுத்து நான் தர்றேன்.
மாமி வந்து அங்கே மீன் வறுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து நான் ஒலை வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து ரசத்துக்கும் ரெடி பண்ணிடலாம். மிளகு, பூண்டு, சீரகம் இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிட்டு தட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உலைக்க அரிசி போட்டுக்கலாம். சரின்னா தக்காளி ரசமே எல்லாருக்கும் ஓகேன்ட்டு தக்காளி ரசம் வச்சு வறுக்க போகிறோம். இந்த வெயிலுக்கு தக்காளி ரசத்துக்கு மீன் வறுவலுக்கும் செமையாக இருக்கும். அதனால தான் இப்போ தட்டி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் புளி ஊற வச்சுருக்கிறேன். தக்காளியெல்லாம் கரைச்சி எல்லாமே ரெடி பண்ணிடலாம். மீன் வறுத்த பிறகு ரசத்தை தாளிச்சுக்கலாம். அந்த பக்கம் வந்து ஒலை வச்சுருக்கேன். இப்போ போய் ஒலையில அரிசி போட்டுடலாம்.
தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ அரிசி களைஞ்சி போட்டுடலாம். கைப்படிக்கிட்ட ஒரே வெயிலாக இருக்குது, அதனால தான் தண்ணி இங்கே பிடிச்சி வச்சுக்கிட்டோம். அரிசி நல்லா கழுவியாச்சு. இப்போ போய் உலக்கி போட்டுடலாம். இங்கே வந்து நம்ம அரிசியை போட்டு போனோம்னா உலைய வச்சுட்டு போனால் உலை கொதிச்சுட்டு இப்போ அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதி அரிசி போட்டு போனோம்னா அப்புறம் குயிக்காக சாதமும் வெந்துடும். அப்புறம் வந்து வடிச்சுக்கலாம், கிட்டே நிற்க வேண்டியதில்லை. பப்ளு ஆத்தா மீன் மண்டையெல்லாம் வறுத்து எடுத்து வச்சு அதை சாப்பிட தட்டின்னு வந்துட போக மாட்டேன்.
இப்போ வந்து மீன் பொரிச்சாலும் வந்து நாங்கள் வந்து இந்த வாழை பக்கமும் அந்த மண்டையும் போட்டு குழம்பு வச்சுருவோம்.
என்னோட ஜட்டி பாவு காயு இருக்கா?
பாக்கி மீனை தான் அந்த நடுகண்டமெல்லாம் போட்டு பொரிச்சிருவோம்.
காயு
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பப்புளு வந்து எனக்கு மண்டையெல்லாம் பொரிச்சு கொடுக்கணும் அப்படின்னா, அதனால தான் இன்னைக்கு வந்து இந்த மண்டை வாழை பக்கமெல்லாம் எல்லாமே போட்டு பொரிச்சு ஒரே ஆசைப்படுறான், அந்த மண்டை பொரிச்சே ஆகணும்னு.
யார் அப்படி கடிச்சு வச்சிருக்கிறாங்க? எப்படி கடிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு
அதனால இன்னைக்கு குழம்பு வைக்கலை, அந்த மண்டையை பொரிச்சு அவங்ககிட்ட கொடுக்கணும்.
நான் எல்லாத்தையும் சப்பையாக்குறேன்.
அது மீன் மண்டை தாம்மா அவன் சாப்பிடுவான். குழம்பு வச்சாலும் சரி மீன் மண்டை தான் பப்புளுக்கு பிடிக்கும்.
இந்த மாதிரி யாருக்கும் கிடையாது. போறப்பறம் இது எடுத்துக்க முடியும் எல்லாரும்.
உனக்கு ஏன்டி மீன் மண்டை பிடிக்குது?
அது பெருசா இருக்கும்
பெருசாக இருக்குமா என்ன அது?
மீன் மண்டை.
ஆ,
அதனால சாப்பிட்ற கண்ணும் நான் சாப்பிடுவேன்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா? வித்தியாசமான ஆளாக இருக்கிறாடா நீ. அந்த சாரையில் தான் வந்து மீன் வறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆப்பு எடுத்துக்கிட்டோம் சாதம் கலர்றதுக்கு. எவ்வளோ தூரம்னாலும் நல்லா நீளமாக இருக்குதா, எட்டியே நின்றுக்கிட்டு கூட சாதத்தை நல்லா கிண்டிட்டு இருக்கலாம். இது வந்து பொங்கலுக்கு வாங்கினோம், அப்போ அப்படியே புதுசாகவே இருக்குது பாருங்க.
சாதம் வெந்துடுச்சு, வடிக்க போகிறேன்.
இங்கே பாருங்க, ரசத்துக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். பையன் மேலே உட்காந்துட்டு வீடியோ எடுக்கிறான். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. பூண்டு, மிளகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் மரத்தடி நிழல்ல வந்து சமைக்கிறப்போ வந்து நல்லா ஜில் ஜில்னு காற்றும் அடிக்குது, நெருப்பும் அணத்தலை. இதே அந்த இடத்துல சமைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப அணப்பு நெருப்பு, வெயிலுக்கு உட்காந்து சமைக்க முடியாது.
நாங்க இன்னைக்கு வாட்டர் வந்திருக்கோம். செம்ம ஜாலியா இருக்கு.
பாப்பா வணக்கடா. இப்போ வந்து ரசத்தை வந்து தாளிச்சுக்கலாம்.
இங்கெல்லாம் நல்லா குளு குளுன்னு காத்தடிக்குது. தரமான வந்துருக்கு.
ரசம் தாளிச்சுட்டா பொங்கு நிறையா வரட்டும், அதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். அப்போ தான் ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் நல்லா நுரக்கட்டி வந்துட்டு பாருங்க. இப்போ வந்து இறக்கி வச்சுக்கிறேன்.
சாப்பாடுலாம் ரெடி ஆகிட்டு இப்போ பசங்களுக்கு சாப்பாடு வைக்க போகிறேன்.
வையுங்கள் சாப்பாடு.
சுட சுட சாதம், சுட சுட சாதம், தக்காளி ரசம், மீன் வறுவல்.
வைங்க வைங்க.
அத்தனுக்கு மீன் மண்டை செம்மையா சாப்பிடுவோம்.
இதே உங்கள் ஆத்தா உனக்கு தானே மீன் மண்டை கொடுப்பாங்க சார்.
போக வச்சுக்கணும், எப்படி கையை ஆட்டுதுன்னு. கொஞ்சம் ஒன்னாறு ரெண்டாறு ரெண்டாறு மூணாறு நாலாறு அஞ்சாறு படிக்கிறேன். அதனால அஞ்சாறு தட்டு. எனக்கு
உனக்கு பப்புளு அவனுக்கு மீன் மண்டை தான் வேணுமா?
மீன் மண்டை,
அந்த இருக்கு முழி இருக்கு, சாப்பிடுங்க.
மீன் கண்ணு வேணுமா உனக்கு?
அந்த இருக்கு சாப்பிடுங்க.
அவ்வளோதான். இங்கே பாருங்கள், தக்காளி ரசம், மீன் வறுவல். இப்போ பசங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அபிலு பாப்பா எல்லாம் எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்காடா? ம்
ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்ததுனால வந்து சீக்கிரம் வந்து வேலை முடிஞ்சிட்டு இப்போ வந்து பசங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துக்கிறேன். இப்போ பிள்ளைங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. பசங்க என்னன்னா இந்த மாதிரி வந்து தனித்தனியாக உட்காந்து சாப்பிட்டாக்கா ஒரு ஆர்வமாக சாப்பிடாதுங்க. பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி கூட்டமாக உட்காந்து சாப்பிட்டாதான் பிள்ளைங்க நல்லா சாப்பிடுங்க, ஒரு ஆர்வமாக சாப்பிடுங்க பிள்ளைங்க.
ஆமாம், எங்கள் இது சகாஸ் பப்புலு இப்போ எல்லா பசங்களுக்குமே அப்படி தான்.
யார் மட்டும் சாப்பிட்றாங்க பாருங்க.
தனியாக வந்து சாப்பாடு கொடுத்தோம்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இதேமாரி வந்து கேங்காக வச்சு கொடுத்தோம்னா போட்டி போட்டுக்கிட்டு நீ தான் முன்னாடி சாப்பிட்றியா, நான் தான் முன்னாடி சாப்பிட்றான்ட்டு ஸ்பீடாகவும் சாப்பிடுவாங்க.
யார் மட்டும் சாப்பிட்றாங்க?
அதுல எங்கள் சகாசை பாருங்க, வத்தலாக இருக்கிறான். அவன் வந்து ரொம்ப சாப்பிட மாட்டான், ஒரு ஒரு கட்டி தான் சாப்பிடுவான் அளவா. வந்து பசங்களோட உட்காந்து சாப்பிட்டானா கொஞ்சம் சாதம் நிறைய சாப்பிடுவான்.
ஆமாம், ஏன் சகாசு வத்தலாக இருக்காமல, என்ன கொத்தரம் வத்தையா? ஆ
சாப்பிடுங்க.
இவனை காய போட்டா, இவனை காய போட்டு நல்லா சாப்பிடலாம்.
கூழ் வடவுமா? யார உன்னை எண்ணெயில் போட்டு நல்லா சாப்பிடுவோமா வத்தன்னு சொல்லியாச்சு.
எண்ணெயில போட்டு இவனை ரெண்டு பேரும் ஒல்லியாக தான் இருக்கீங்க.
உன்னை பப்ளு
நான் குண்டா இருக்கேன்.
நீ குண்டா இருக்கிறியாடி? என் கிராமத்து வீட்டில் வந்து இப்போ சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் மத்தியான சாப்பாடு எங்கள் வீட்டில்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
எங்கள் சகாசனா மாதிரியே செஞ்சிடுங்க.
எங்கள் சகாஸ் சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
என்னத்தை செய்யறது? பிரியாணி செய்யறது.